السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: إن العلماء ورثة الأنبياء، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அருமை நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், இன்னும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மிக பெரும் கிருபையால் ஒரு அல்லாஹ்வுடைய அருள் இறங்கக்கூடிய ஒரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கோம். கடந்த இரண்டு மாதங்களாக நம்மளுடைய துவாக்கள் எப்படி இருந்து கொண்டிருக்கிறது? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபுடைய மாதத்திலும் ஷாபானுடைய மாதத்திலும் பரக்கச் செய்வாயாக, ரமலானை அடையச் செய்வாயாக என்று துவா ஓதிக்கொண்டிருப்போம். அதற்கு ஏற்றாற்போல் தமிழகத்தில் இன்றைக்கு இந்த ரஜபுடைய மாதத்திலும் ஷாபானுடைய மாதத்திலும் அரபு கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழாக்கள் விழா நடந்து கொண்டிருக்கிறது. அதன் வரிசையில் தான் நம்முடைய மதரசாவிலும் இன்று பட்டமளிப்பு விழா நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்து மனிதனுக்கான ஷரியத்தையும் கொடுத்திருக்கிறான். அந்த ஷரியத்தை எப்படி செயல்படுத்துவது என்பதற்காக வேண்டிதான் நபிமார்கள் வந்தார்கள். நபிமார்களுக்கு என்று ஒரே கோட்வேர்ட், ஒரே ஒரு ஒரு லைன் தான். எல்லா நபிமார்களுக்கும் ஒரே கோட்வேர்ட் தான், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவனை வணங்க வேண்டும். இருந்தாலும் ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு வித்தியாசப்படுவார்கள். அந்த மக்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறார்களோ அதற்கேற்றால் போல் அந்த நபி இருப்பார். அந்த மக்கள் கொஞ்சம் கடினத்தன்மையுடையவர்களாக இருந்தால் கொஞ்சம் ஜலாலியத்தோடு அந்த நபி இருக்க வேண்டும்.
அந்த மக்கள் கொஞ்சம் மிருதுவான தன்மையுடையவர்களாக இருந்தால் அந்த நபியும் அந்த தன்மையுடையவராக இருக்க வேண்டும். இப்படி அந்த மக்களுக்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு நபிமார்களும் வந்தார்கள். காரணம், அவர்களுக்கு இந்த ஷரியத்தை, இந்த தீனை வழிகாட்டுவதற்காக வேண்டி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் நமக்கு ஞாபகம் இருக்கிறது. இன்னல் உலமா வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் எல்லாம் நபிமார்களுடைய வாரிசு. அப்படி என்றால் நபிமார்கள் அவர்களுடைய சேவைகள், அவர்களுடைய பணியை தான் இன்றைய வரையும் உலமாக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலமாக்களுக்கு என்று தனியாக சொத்தோ காசு பணமோ எதுவும் கிடையாது. இந்த உலகத்தில் வந்த நபிமார்கள் எல்லாம் என்ன அவருடைய பணியாக இருந்ததோ அதே பணியை தான் இன்றைக்கும் உலமாக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி அந்த உலமாக்கள், அந்த நபிமார்கள் மக்களிடம் பேசும் பொழுது நலவாக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டார்கள், பிடிக்காதவர்களாக இருந்தால் திட்டவும் செய்தார்கள். இன்றைக்கும் அதே நிலைமை இருக்கலாம். பல உலமாக்கள் ஹக்கை எடுத்து சொல்லும் பொழுது அவர்களுக்கு எதிர்ப்பு வரும். எல்லா நபிமார்களும் எந்த எந்த நிலையில் இருந்தார்களோ அதே தான் இன்றைக்கும் இந்த உலமாக்களுக்கும் அதே தன்மை வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபிமார்கள் வாரிசாக இருக்கக்கூடிய இந்த உலமாக்களுக்கு எல்லா விதமான கைரு பரக்கத்துகளையும் அவர்கள் இந்த உம்மத்திற்காக எல்லா சேவைகளையும் சரியான முறையில் செய்ய வேண்டும் என்று துவா செய்தவனாக இந்த நிகழ்ச்சியின் வரவேற்பதற்காக வேண்டி தலைமை தாங்கி நடத்தக்கூடிய எங்களுடைய ஷேகுல் ஜாமியா ஆசிரியர் ஹஸ்ரத் கிப்லா அவர்களையும், கிராத் ஓதிய காரி சித்திக் அலி பாக்கவி ஹஸ்ரத் அவர்களையும், அதேபோல் முன்னிலை வகிக்கக்கூடிய பல பிரமுகர்களையும், அதேபோல் பரிசுகளை வழங்கிய பிற பிரபலர்களையும், சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய இன்னும் சில நபர்களையும், துவக்க உரையாற்றிய ஃபக்ருதீன் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களையும், இஸ்மாயில் முகமது இஸ்மாயில் மஹதி ஹஸ்ரத் அவர்களையும், அதேபோல் பட்டம் பெறும் மாணவர் சிற்றுரை நிகழ்த்திய அனைத்து மாணவர்களையும், வாழ்த்துரை வழங்குவதற்காக இருக்கின்ற இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி அவர்களையும், அதேபோல் சென்னை மாவட்ட ஜமாத் உலமாவுடைய செயலாளர் அப்துல் காதர் சிராஜி ஹஸ்ரத் அவர்களையும், ஹரமைன் ட்ரஸ்டினுடைய முகமது ரஃபி ஹாஜியார் அவர்களையும், திருவல்லிக்கேணி வட்டார ஜமாத் உலமாவுடைய தலைவர் முகமது இலியாஸ் மன்பை அவர்களையும், அதேபோல் ஐக்கிய சமாதான பேரவையினுடைய தலைவர் முஜிபுர் ரஹ்மான் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களையும், தலைமை இமாமாக இருக்கக்கூடிய எல்எம்டியினுடைய ஃபக்ருதீன் ஃபாசில் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களையும், இன்னும் எங்களுடைய பேராசிரியர் அவர்களையும், சனது வழங்கிய ஆசியுரை வழங்க இருக்கக்கூடிய தமிழக அரச காசி ஹஸ்ரத் கிப்லா அவர்களையும், அல் பாக்கியாத்து சாலியாத்து அரபு கல்லூரியுடைய ஷேகு ஜாமியா ஹஸ்ரத் கிப்லா அவர்களையும், அதேபோல் சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய மௌலானா அல்ஹாஜ் அமீருல் உலமா பி ஏ காஜா மொய்னுதீன் ஹஸ்ரத் கிப்லா அவர்களையும், அதேபோல் மௌலானா அல்ஹாஜ் அமீனுல் உலமா டாக்டர் பி எஸ் அன்வர் பாஷா உலவி ஹஸ்ரத் அவர்களையும், அதேபோல் முகமது அபு தாஹிர் ஃபாசில் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களையும் இன்னும் இங்கு வந்திருக்கக்கூடிய ஏனைய உலமாக்களையும் பிற பிரமுகர்களையும் இன்னும் மாணவர்களுடைய பெற்றோர்கள், இந்த மஹல்லாவை சார்ந்தவர்கள், இன்னும் அன்பு சொந்தங்கள் அனைவர்களையும் அல் ஹிதாயா அரபிக் கல்லூரியின் சார்பாக வரவேற்பதுடன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இதாராவை காலம் இறுதி காலம் வரை நிலையாக இருக்கக்கூடிய துஆவை செய்வோமாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.